இன்னைக்கு ஆடாதோடை அதை பற்றி தான் வந்துட்டு சொல்கிறேன். அப்படின்னா என்னன்னு தெரியலையா உங்களுக்கு? அது ஒரு மூலிகை, அதாவது ஆடு கூட அதை தொடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து கசப்பு வந்து இதில் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது இதோட பயன்கள் பார்த்திங்கன்னா, நம்ம தொண்டையில் இருந்து நுரையீரல் வரைக்கும் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும், சளி, இருமல், இளைப்பு, வீசிங், ஆஸ்துமா, பிரான்கைட்டிஸ் அந்த மாதிரி இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து இது வந்து பயன்படும். இந்த செடியில் இருக்கிற இலை, பூ, பட்டை, வேர் இது எல்லாமே வந்து மருத்துவ பயன்கள் ரொம்ப அதிகமாக இதில் இருக்குது. இது வந்து நம்மளோட நுரையீரலில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்குது அப்படிங்கிறத ஆய்வுபூர்வமாக வந்து நிரூபிச்சிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கடி சில பேர்த்துக்கு வந்து சளி பிடிச்சிட்டே இருக்கும், குழந்தைங்களுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் அடிக்கடி சளி பிடிச்சிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு கூட இதை நம்ம கொடுக்கலாம். இப்போது அந்த செடி உங்கள் வீட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதோட நீங்கள் இலை எடுத்து சாறு பிழிஞ்சு தேனில் கலந்தோ, அப்படி இல்லைன்னா அதை வந்துட்டு சுடுதண்ணியில் போட்டு வந்துட்டு குடிக்கலாம். இல்லை நாங்கள் எங்களுக்கு அதெல்லாம் கிடைக்காது, நாங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஆடாதோடை மணப்பாகு அப்படிங்கிறது வந்துட்டு கடை கடையில் கிடைக்கும், சரிங்களா? ஸோ ஆடாதோடை மணப்பாகு வந்துட்டு எடுத்துக்கலாம். இல்லை சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க ஆடாதோடை குடிநீர் வந்து இருக்கும். ஸோ அது வாங்கி வந்து ரெகுலராக வந்து குடிங்க. இது மாதிரி இது குடிக்கிறவங்களுக்கு அடிக்கடி வர தலைவலி கூட வந்துட்டு சரியாக போகும். டெங்கு ஃபீவரில் பிளேட்லெட் கவுண்ட் தான் வந்துட்டு ரொம்ப கம்மியாகும். ஸோ அந்த மாதிரி கம்மியாகும் போது இந்த ஆடாதோடையை வந்துட்டு இலையோட கஷாயமோ அப்படின்னா அந்த ஆடாதோடைய மணப்பாகு இல்லை குடிநீர் வந்து எடுத்துக்கும் போது பிளேட்லெட் கவுண்ட் வந்துட்டு கடகடன்னு வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். தமிழ் மருத்துவமான சித்த மருத்துவத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ETTAM ARIVU சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.